அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் பங்குனி மாதத்தோட தேய்பிறை பஞ்சமி திதி. இந்த தேய்பிறை பஞ்சமி திதி புதன்கிழமையில வந்திருப்பது அப்படிங்கிறது ஒரு தனிச்சிறப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா, புதன் பகவானோட ஆதிக்கத்தின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு நாள் தான் புதன்கிழமை. புதன் பகவானோட அதிதேவதை யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா நாராயணன் தான், பெருமாள் தான். ஸோ அந்த பெருமாளுக்கு துணை தெய்வமாக இருக்கக்கூடிய வாராகிக்கு உரிய பஞ்சமி திதி நாளைய தினம் வருவதினால் நம்ம நாளைக்கு பெருமாள் வழிபாடும் செய்யலாம், வாராகி எண்ணெய் வழிபாடும் நம்ம செய்யலாம். பெருமாள் வழிபாடு இரண்டு நாட்கள் நம்ம செய்யலாம். புதன்கிழமை ஒன்று, அதுக்கப்புறம் சனிக்கிழமை ஒன்று. நாளைய தினம் இந்த புதன்கிழமையில வாராகி வழிபாடு நிறைய பேர், அதுவும் தேய்பிறை பஞ்சமின்னா கேட்கவே வேணாம், தங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்க்கணுன்ட்டு வாராகி அன்னைக்கிட்ட வழிபாடு செய்வாங்க. பலவிதமான தீபங்கள், மந்திரங்கள் எல்லாமே நாளைக்கு அவங்க வந்து செய்வாங்க. ஸோ இதெல்லாம் செய்வதற்கு முன்பு முதல் விஷயமாக நாளை காலை நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீரில் நாம் சேர்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன, மேலும் அந்த தண்ணீரில் நாம் வரைய வேண்டிய மிக முக்கியமான ஒரு சின்னம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சில பேர் யோசிக்கலாம், உங்களுக்கு வேற வேலையே இல்லையாங்க, எப்போ பாரு தண்ணீரில் அதை சேரு இதை சேரு அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு யோசிக்கலாம். நம்ம நம்ம வாழ்க்கையில் படக்கூடிய கஷ்டத்திற்கு முன்பு இந்த செய் செயல்கள்லாம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு தூசி மாதிரி. ஏன்னா நிறைய துன்பங்கள் சில பேரால் வெளியில் சொல்லக்கூட முடியல. அந்த துன்பத்திற்கான தீர்வு எப்போ கிடைக்கும்னு அவங்க ஒவ்வொரு நாளும் நொந்து நூலாகிறாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஓரளவுக்கு நம்மளை விட்டு போகணும், அதெல்லாம் சமாளிக்கக்கூடிய மன தைரியம், மனதிடம் நமக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு என்னைக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அன்னைக்கெல்லாம் நம்மளால் செய்ய முடிந்த சில விஷயங்கள், நம்முடைய நம் உடம்பில் இருக்கக்கூடிய எதிர்மறையான சில விஷயங்கள், அதிர்வுகள், பயம், பதட்டம், சோம்பேறித்தனம், முன்கோபம், சந்தேகம், இவையெல்லாம் நம்மளை விட்டு நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக வாரத்தில் அட்லீஸ்ட் ரெண்டு முறையாவது இதை போல வந்து நம்ம சிறப்பான குளியல் செய்வது அப்படிங்கிறது நல்லது. என்னதான் நம்ம தினம்தோறும் சோப்பு போட்டு குளித்தாலும் வெளியில் இருக்கக்கூடிய அழுக்குகள் போகுமே தவிர நம்முடைய உடம்பில் எப்பொழுதும் இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன், தினம் தினம் அந்த நெகட்டிவிட்டி நம்ம உடம்புல சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு டிவியில் ஒரு ஒரு ரொம்ப மோசமான ஒரு நியூஸ் கேட்குறோன்னா அதோட அதிர்வுகள் நம்ம மைண்டில் இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்மளை விட்டு போகணும்னா நம்ம வந்து இதை மாதிரி கொஞ்சம் நல்ல நாளில் சில பொருள்களை போட்டு குளிப்பது அப்படிங்கிறது நல்லது. அந்த வகையில் நாளைக்கு நம்ம குளிப்பதற்கு என்ன பொருள் பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெருமாளுக்கு உரிய பொருள், வாராகி அன்னைக்கும் உரிய பொருள் தான் நாளைக்கு நம்ம பயன்படுத்த போகிறோம். அது வேற ஒன்றுமே இல்லைங்க, பெருமாளுக்கு உரிய துளசி இலைகளை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இந்த துளசியை நம்ம வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரெல்லாம் இன்றே, அதாவது பதினெட்டாம் தேதியே இந்த பதிவை பார்க்குறீங்களோ அவங்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து நைட்டே துளசி இலைகள் உங்களுக்கு கிடச்சிதுன்னா ஒரு டம்ளரில் துளசி இலைகளை போட்டு ஒரு அஞ்சாறு துளசி இலைகளை போட்டுட்டு மூடி வச்சிடுங்க. மறுநாள் காலையில், அதாவது நாளைக்கு காலையில் புதன்கிழமை காலையில் ஒவ்வொரு பக்கெட்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை வந்து நீங்கள் ஒரு டென் எம்எல் அதை மாதிரி நீங்கள் அந்த டம்ளர்லேருந்து தண்ணீரை ஒவ்வொரு பக்கெட்லேயும் குளிக்கும்போது நீங்கள் ஊற்றிக்கிட்டிங்கன்னா போதும். துளசி இலைகளை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடலாம். ஏன்னா அதனுடைய சாரம் எல்லாம் வந்து அந்த தண்ணீரில் ஒரு டம்ளர் தண்ணீரில் வந்து இறங்கிடும். இப்படி நம்ம துளசி இலைகளை போட்டு குளிப்பதால் என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் எல்லாமே, பயம், பதட்டம், கெட்ட சிந்தனை எல்லாமே நம்மளை விட்டு போயிடும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு நல்ல ஒரு மனசு வந்து புத்துணர்ச்சி வந்து கிடைக்கும். எப்பொழுதும் சோகமாக நெகட்டிவாக ஃபீல் பண்ணுவாங்க சில பேர், என்ன நடந்தாலும் ஒரு சந்தோஷப்பட மாட்டாங்க. அவங்கெல்லாம் இதை மாதிரியான சில பொருட்களை நம்ம ஒவ்வொரு நாளுமே சில பேர் ஒவ்வொரு பொருளை போட்டு குளிப்பாங்க. பால் ஒரு நாள் ரெண்டு மூணு சொட்டு, நெய் ஒரு நாள், அதுக்கப்புறம் நவரத்ன கற்கள் கிறிஸ்டல்ஸை போட்டு குளிப்பாங்க, ரோஜா இதழ்களை போட்டு குளிப்பாங்க, உப்பு, மஞ்சள் தூள், இதை மாதிரி நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொருளை சேரும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் நம் நமக்கு இருக்க வேண்டிய அத்தனை சந்தோஷங்களும் அத்தனை வளங்களும் வந்து சேரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால நாளைக்கு நீங்க துளசி இலைகளை போட்டு குளிங்க. ஒன் கேஸ் நீங்க நாளைக்கு காலையில தான் பாக்குறீங்க, எங்க வீட்டிலே துளசி செடி இருக்குதுங்க அப்படிங்கிறவங்க நீங்க வந்து குளிக்கலாம். நார்மல் தண்ணீராக இருந்தாலும் சரி அல்லது ஹாட் வாட்டராக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த தண்ணீரை போட்டு இந்த துளசியை போட்டு நீங்கள் குளிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு புதன்கிழமை புதன் கிரகத்துக்கு உரிய ஒரு நாள். புதன் பகவான் அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா புத்திக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தவங்க நல்ல ஒரு நல்ல ஒரு புத்தி கூர்மையோடு நல்ல ஒரு டேலண்டோடு இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு புதன் பகவானோட அருள் நிச்சயம் வேண்டும். அதனால சுப கிரகத்துல புதனும் ஒருவர். புதன் பகவானுக்கு உரிய ஒரு சின்னம் இருக்கின்றது. அந்த சின்னத்தை நீங்க உங்களுடைய வலது கை மோதிர விரலால நீங்க வந்து குளிக்கிற தண்ணீருக்கு மேல நீங்க ஃபர்ஸ்ட் மகு எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த தண்ணீர்ல இப்ப நான் சொல்லக்கூடிய இப்ப நீங்க பார்க்கக்கூடிய அந்த ஒரு சின்னத்தை வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நீங்க குளிங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றத்தை தவறாம கமெண்ட் செக்ஷன்ல என் கூட நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ சில பேர் வந்து மாதவிடாய் நாட்கள்ல நாங்க இதை பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா வேண்டாம், அந்த நாட்கள்ல மட்டும் வேண்டாம். மற்றவங்க எல்லாருமே இதை வந்து பண்ணலாம். இன்னைக்கு இரவு அசைவம் சாப்பிட்டவங்களும் நாளை காலையில இந்த தண்ணீர்ல குளிக்கலாம், தவறு கிடையாதுங்க.
தண்ணீரில் நீங்கள் வரைய வேண்டிய மிக முக்கியமான சின்னம் இந்த சின்னம் தாங்க. இது புதன் பகவானுக்கு உரிய சின்னம், சரிங்களா? இதை வந்து மெர்க்குரி சிம்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குழந்தைக்கு ஜாதகம் கணிக்கணும்னா ஃபஸ்ட்டு ஜோசியர்கிட்ட அவங்க அப்போ பெற்றோர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, என் குழந்தை நல்லா படிக்குமா, என்ன படிக்கும் அப்படின்னு தான் கேட்பாங்க. அந்த படிப்பிற்கு காரணமாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான், வித்யாகாரகன் என்று அழைக்கக்கூடியவர். எல்லாத்துலேயும் ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் உங்களுக்கு வேணும்னா புதனோட அருள் நமக்கு நிச்சயமாக வேணும். எந்த ஒரு மோசமான சூழ்நிலையிலும் புதன் பகவானோட அருள் இருப்பவர்கள் தன்னுடைய புத்தி கூர்மையால் அதிலிருந்து ஈஸியாக வெளியில வந்துருவாங்க. எந்தவித குழப்பமோ அல்லது ஒரு மன சலசலப்போ அவர்களுக்குள்ள இருக்கவே இருக்காது. நல்ல தெளிந்த நீரோடை போல் அவர்களுடைய புத்தி கூர்மை அப்படிங்கிறது அவங்கள எந்த சந்தர்ப்பத்திலும் கா காக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஐடி துறையில் ஒருத்தவங்க நல்லா தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்கன்னா புதன் பகவானோட அருள் வேணும் நமக்கு. அதே போல் பேச்சாளராக இருக்கிறாங்க, ஜெர்னலிசம் அந்த இந்த பத்திரிகை துறையில் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் புதன் பகவானோட அருள் வேணும். ஸோ இந்த புதன் பகவான் வந்து பல நல்லவை நம்ம ந வாழ்க்கையில் நடக்கணும்னா அவர் காரணகர்த்தாவாக இருக்கிறார். ஸோ முதல்ல காலையில் எழுந்ததும் இந்த வேலையை நம்ம செஞ்சு முடிச்சதும் அதுக்கப்புறம் நம்ம வாராகி அன்னைய நம்ம ரொம்ப தெளிவான மனதோடும் நல்ல ஒரு சுத்தமான உடலோடும் புத்துணர்ச்சியான ஒரு மனதோடும் நம்ம வாராகி அன்னைய மாலை நேரத்தில் வழிபாடு செய்யும் பொழுது, அதாவது இரவு நேரத்தில் வழிபாடு செய்யும் போது நிச்சயமாக நாம் செய்யக்கூடிய அனைத்து வழிபாடுகளும் நல்ல பலனையே நமக்கு பெற்றுத்தரும். இதை வந்து நீங்கள் பேப்பரில் ரெண்டு மூணு தடவை வரைஞ்சிக்கோங்க. ஒரு ஃபீமேல் சிம்பிள் மாதிரி போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு சர்க்கிளில் ஒரு செமி சர்க்கிள் போடணும். அவ்வளோதாங்க இந்த சின்னம். நீங்கள் பேப்பரில் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நாளை காலைல குளிக்க போகும்போது உங்களுடைய வலது கை மோதிர விரலால் இதை நீங்கள் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் குளிங்க. நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். நேரம் கொஞ்சம் தான் இருக்குது, அதனால் எல்லாருக்குமே இதை நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.